Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி தேவனை ஆராதித்து வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கவலை ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர் அவர்தானே. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர் அவர்தானே, எபினேசர் அவர்தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. சிலுவை சுமந்தால் சுபாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே. சீஷன் அவன் தானே. சிலுவை சுமந்தால் சுபாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே. சீடன் அவன் தானே, சீடன் அவன் தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கவலை ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு.
காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு, நமது குடியிருப்பு. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை பொழுதுல ஆண்டவரே, இரவெல்லாம் காத்து இந்த ஒரு புதிய நாளை கொடுத்து, கிருபைகளை கொடுத்து, புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு எப்படி இந்த நாளெல்லாம் நடத்தப்படுமோ தெரியாது. ஆனா இந்த நாளெல்லாம் நீங்க சொன்ன வாக்கை நினைத்து, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையை நம்பி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை உமது கரத்துல கொடுக்கிறோம். எங்கள் குடும்பம் எல்லாம் தூரத்திலையும் சமீபத்திலையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க ஆண்டவரே, எங்க தேசம் உலக நாடுகளின் பகுதிகளை அர்ப்பணிக்கிறோம். அப்பா, நீங்க ஆண்டு கொள்ளுங்க, எங்களோடு பேசுங்க, எங்களை பரிசுத்தமாக்குங்க, உமக்கு பயந்து வாழ கிருபை தாருங்கப்பா. எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு இச்சை என்கிற அந்த பாவம். பிறர் உடையதை நாம் இச்சிக்கலாமா? அது எத்தனை பெரிய பாவம் என்கிறத குறித்து நாம பார்க்க போகிறோம். நான் வழக்கமாக வாசித்து வருகிற பகுதியிலே 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்திலே வாசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த அதிகாரத்திலே கர்த்தர் என்னோடு பேசி நம்மோடு பேச போகிற இந்த வார்த்தைகளை நாம் இப்பொழுது தியானிக்கலாம். 1 ராஜாக்கள் 21:17 முதல் 24. கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சமாரியாவில் இருக்கிற இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபை சந்திக்கும்படி போ. இதோ அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை சொந்தமாய் எடுத்துக்கொள்ள அங்கே போயிருக்கிறான்.
நீ அவனை பார்த்து, நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். அப்பொழுது ஆகாப் எலியாவை நோக்கி, என் பகைஞனே, என்னை கண்டுபிடித்தாயா என்றான். அதற்கு அவன், கண்டுபிடித்தேன். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய நீ உன்னை விற்று போட்டாய். நான் உன்மேல் பொல்லாப்பு வர பண்ணி உன் சந்ததியை அழித்து போட்டு ஆகாபுக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாயாகிலும் இராதபடிக்கு இஸ்ரவேலிலே அடைப்பட்டவனையும் விடுபட்டவனையும் சங்கரித்து, நீ எனக்கு கோபம் உண்டாக்கி இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணினது நிமித்தம் உன்னுடைய குமாரனாகிய உன்னுடைய குடும்பத்தை நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் குடும்பத்துக்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்துக்கும் சமானமாக்குவேன் என்றார் என்று சொன்னார். யேசபேலையும் குறித்து கர்த்தர், நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேலின் மதில் அருகே தின்னும், ஆகாபின் சந்ததியில் பட்டணத்திலே சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகளும் தின்னும் என்றார். இந்த வேத பகுதியில நாம் பார்க்கும்போது இந்த ஆகாப் ராஜாவுக்கு ஆகாத ஒரு சிந்தனை வருகிறது. அவனுடைய அரண்மனைக்கு பக்கத்துல இருந்த இந்த நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தின் மீது அவனுடைய கண்கள் அலைப்பாய்ந்து அதை இச்சிக்க துவங்குகிறது. உடனே அவனுடைய உள்ளம் என்ன நினைக்கிறது? நான் தான் ராஜாவாச்சே, எதை நினைத்தாலும் நான் என்னால் செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டு 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல முதல் 16 வசனங்கள சில வசனங்களை வாசிக்கும் போது, யெஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு யெஸ்ரயேலிலே சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாபின் அரண்மனை அண்டையிலே ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப் நாபோத்தோடே பேசி, உன் திராட்சை தோட்டம் என் வீட்டிற்கு அடுத்திருக்கிறபடியால் அதை கீரை கொள்ளையாக்கும்படி எனக்கு கொடு. அதை பார்க்கிலும் நல்ல திராட்சை தோட்டத்தை அதற்கு பதிலாக உனக்கு தருவேன், அல்லது உனக்கு வேண்டுமானால் அதன் விலை கிரயமான பணத்தை தருவேன் என்றான். இந்த இடத்துல இப்படி இந்த ஆகாப் ராஜா நாபோத்தை பார்த்து கேட்கிறார். திராட்சை தோட்டம் அது வளர்ப்பது பராமரிப்பது அது மிகவும் ஒரு கடினமான காரியம். ஆனா அதை எடுத்து கீரை கொள்ளையாக்க வேண்டும், உனக்கு அதற்கு பதிலாக நல்ல திராட்சை தோட்டத்தை கொடுக்கிறேன், இல்ல பணம் வேணா கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த நாபோத் சொன்னது என்ன? ஆகாபை நோக்கி, நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக என்றான். இப்படியா என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடேன் என்று இஸ்ரவேலனாகிய நாபோத் தன்னுடைய சொன்ன வார்த்தைக்காக ஆகாப் சலிப்பும் சினமாய் தன் வீட்டுக்கு வந்து போஜனம் பண்ணாமல் தன் கட்டிலின் மேல் படுத்து தன் முகத்தை திருப்பிக் கொண்டே இருந்தான்.
இந்த பெரிய ராஜாவுக்கு இந்த ஆசை தேவையில்லாத ஒரு ஆசை. ஆனா நாபோத்து பாருங்க, இன்னைக்கு அநேகர் தங்களுடைய தாய் வழி தகப்பன் வழி வருகிற சொத்துக்களை குறித்து கவனமா இருக்க மாட்டாங்க. அவர்கள் அதை விற்று போட்டுருவாங்க. இல்லைன்னா இது என்ன, இதுக்கு மேல நாங்கள் புதிதாக கூட வாங்கி கொள்ளுவோம் என்று சொல்லி அநேகர் அந்த சொத்துக்களை, வீடையோ இல்ல மற்ற சுதந்திரத்தையோ பிள்ளைகள் பெரிதா நினைக்க மாட்டாங்க சில பிள்ளைகள். ஏன்னா இந்த நாட்கள் அநேகர் தங்களுடைய தாய் தகப்பன் எங்கேயோ இருக்க அவர்கள் வெளிநாடுகளிலே போய் அவங்க செட்டில் ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு அவர்களுக்கு இங்க வரவும் அவசியம் இல்லை, அப்படி வந்தா பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து. ஆனா இங்க நாபோத்து சொல்லுகிறான், இல்ல இது என்னுடைய பிதாக்களின் வழியிலே வருகிற சுதந்திரம், உமக்கு கொடுக்க மாட்டேன். உடனே ஆகாப் ராஜாவுக்கு ரொம்ப கோபம், வீட்டுல படுத்து விடுகிறான். இப்ப அந்த இடத்துல என்ன வருகிறது என்று சொல்லி நான் பார்க்கும்போது, யேசபேல் அவனுடைய மனைவி கேட்கிறாங்க, வா சாப்பிட வா என்று சொல்லும் போது அவன் அவளை பார்த்து சொல்லுகிறான், இந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு விலை கிரயமா கொடு, இல்லைன்னா வேற ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னா அவன் கொடுக்க மாட்டேன் என்கிறான். உடனே யேசபேல் உடனே சொல்லுகிறான். இப்படி துஷ்டத்தனத்தை சொல்லி கொடுக்கிற சில மனைவி இருப்பாங்க. எல்லா கணவனும் அப்படி கேட்க மாட்டாங்க, ஒரு சிலர் கேட்பாங்க. ஒரு சிலர் தாய் தவறான காரியத்தை சொல்லி தரும்போது அந்த பெண்ணோ இல்லைன்னா அவருடைய மகனோ கேட்பாங்க. ஆனா இந்த இடத்துல இவள் துர் ஆலோசனையை தன்னுடைய கணவனுக்கு சொல்லி கொடுத்து, நீ ஒரு ராஜா, நீ போய் துக்கமா இருக்கலாமா, எழுந்து வா, சாப்பிட்டுட்டு நீ இன்னைக்கு ரெஸ்ட் எடு, கட்டாயம் உனக்கு அது கிடைக்கும் என்று அவர் சொல்லுகிறார். ஆகாபின் பெயரால் நிருபங்களை எழுதி அவன் முத்திரையை போட்டு நாபோத்து இருக்கும் இடத்தில் பட்டணத்தில் அவனுடைய குடியிருக்கிற மூப்பரிடத்துக்கும் பெரிய இடத்துக்கும் ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறார். அதுல நாபோத்தை ஜனத்து முன்னாடி நிறுத்தி, இவன் தேவனை தூஷித்தான், ராஜாவை தூஷித்தான் என்கிற ஒரு குற்றச்சாட்டை எழுதி அவனை சாகும் வரைக்கும் அடித்து கொல்லுங்க என்று சொல்லி எழுதுகிறார். அதே போல எல்லாரும் செய்யறாங்க. அந்த இடத்துல நாபோத் என்ன செய்யறான், அங்கே மடிந்து போகிறான். இதை கண்டுபிடித்ததுனால்தான் இந்த தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் என்ன செய், இந்த ஆகாப் ராஜாவோடு கூட நீ பேசு, அதை எடுத்துக்கொள்ள நீ போனது நிமித்தம் உனக்கும் அழிவுதான், உன் சந்ததிக்கும் அழிவுதான் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த பிறர் பொருளை இச்சிக்கிறது எவ்வளவு பெரிய தவறு. யாத்திராகமம் 20:17 சொல்லுகிறது, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவி என்று சொல்லும்போது பிறனுடைய கணவன் என்று சொல்லக்கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆக மொத்தம் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, பிறருடைய எதையும் நீ இச்சிக்காதே.
இந்த இச்சை என்பது பாவம் என்று 10 கட்டளைகளில ஒரு கட்டளை சொல்லுகிறது. கலாத்தியர் 6:7-8 சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த ஆகாப் ஆகட்டும், துர் ஆலோசனை சொல்லிக் கொடுத்த அந்த யேசபேல் ஆகட்டும், கட்டாயமாக அவங்க என்னதான் சந்திக்க போறாங்க. அவருடைய சொல்லப்பட்ட அந்த ப்ராபசி அது அப்படியே நிறைவேறினது அவருடைய வாழ்க்கையிலே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிப்பாக எழுதப்பட்டு இருக்கிறது. தாவீது உரியாவினுடைய மனைவி இச்சித்தான். ஆண்டவருடைய பிள்ளையா இருக்க வேண்டிய அவன் தன்னுடைய பொறுப்பை மறந்து இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம இருக்கக்கூடாத இடத்துல இருந்த நிமித்தம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கடைசியில அந்த பத்சேபாளுடைய பாவம் செய்து அதன் மூலம் பிறந்த குழந்தை இறந்து போகிறது. இன்னைக்கு அநேக பெற்றோர் செய்கிற காரியம், தங்களது பாவங்களால தங்களது பிள்ளைகள், தங்களது பிள்ளைகளின் பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க என்பதை மறந்து போகிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் அறுப்பான் என்று சொல்லி. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது தேவன் நம்மை சகலவற்றையும் ஜெயித்து நாம் ஜெயம் பெற்றவர்களாய் விளங்க வேண்டும் தான் நம்மளை இந்த உலகத்துல வச்சிருக்கிறார். இந்த நாட்களிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இச்சையாதிருப்பாயாக. இச்சை ஒரு பாவம் என்று சொல்லி அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் கண்களில் ஒன்று உனக்கு இடரல் உண்டாக்குமானால் வலது கண்ணோ இடது கண்ணோ அதை பிடுங்கி எறிந்து போடு. நீ இரண்டு கண்கள் உடையவனாய் நரகத்திலே போய் விழுவதை விட ஒற்றை கண்ணனாய் நீ பரலோகத்துல வருவது நலமாயிருக்கும் என்று சொல்லி. இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? 2 ராஜாக்கள் 9 முதல் 13 வசனத்துல கூட நாம் பார்க்கும்போது இதுல நாம் வாசிப்போம், சில வசனங்களை வாசிக்கலாம். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனை அழைத்து, நீ இடை கட்டி கொண்டு இந்த தைல குப்பியும் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்தில் உள்ள ராமோத்திற்கு போ. அங்கே சேர்ந்த போது நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரரின் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான அறையிலே கொண்டு போய் தைல குப்பி எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றார். அப்படியே அந்த தீர்க்கதரிசியின் ஊழியக்காரனாகிய அந்த வாலிபன் ராமோத்துக்கு போகிறார், அப்படியே செய்கிறான்.
இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக உன்னை அபிஷேகம் பண்ணினேன். 7ஆம் வசனம் சொல்லுது, நான் என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் இரத்த பழியையும் கர்த்தருடைய சகல ஊழியக்காரன் இரத்த பழியையும் யேசபேலின் கையிலே வாங்கும்படி நீ உன் ஆண்டவனாகிய ஆகாபின் குடும்பத்தை அழித்து விட கடுவாய். 8ஆம் வசனம், ஆகாபின் குடும்பம் எல்லாம் அழியும்படிக்கு நான் ஆகாபுக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாய் முதலாய் இராதபடிக்கு இஸ்ரவேலிலே அவனுடையவர்களில் அடைப்பட்டவனையும் விடுபட்டவனையும் கருவறுத்து ஆகாபின் குடும்பத்தை நேபோத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் குடும்பத்துக்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்துக்கும் சமம் சரியாக்குவேன். யேசபேலை இஸ்ரவேலின் நிலத்திலே நாய்கள் தின்றுவிடும், அவளை அடக்கம் பண்ணுகிறவன் இல்லை என்று சொல்லி கதவை திறந்து ஓடி போனான். யெகூ தன் ஆண்டவருடைய ஊழியக்காரத்துக்கு திரும்பி வந்த போது அவர்கள் அவனை நோக்கி, சுய செய்தியா, அந்த பைத்தியக்காரன் உன்னிடத்தில் வந்தது என்ன என்று கேட்கிறாங்க. அப்போ என்ன என்று சொல்லி நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லி, ஆண்டவராகிய கர்த்தர் இப்படி என்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லும் போது அவங்க எல்லாரும் இந்த யெகூவை ராஜாவாக்கினதுக்காக சந்தோஷப்பட்டார்களாம். இதைத்தான் சோர்ந்து போன எலியாவுக்கு ஆண்டவர் தீர்க்கதரிசனமாக சொன்னார், நீ செய்ய வேண்டியிருக்கிற வேலையெல்லாம் இருக்குது, யெகூவை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, உன் ஸ்தானத்திலே எலிசாவை அபிஷேகம் பண்ணு என்றெல்லாம் சொன்னார். இப்ப அதே போல அந்த தீர்க்கதரிசன வார்த்தைகள் இங்க நிறைவேறினது. 2 ராஜாக்கள் 9:30 முதல் 37 வாசிக்கிறோம். யெகூ யெஸ்ரயேலுக்கு வந்தான். யேசபேல் அதை கேட்ட பொழுது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்துக் கொண்டு ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்து, யெகூ ஒலிமுக வாசலில் வந்த போது அவள் தன் ஆண்டவனை கொன்ற சிம்ரி சேமம் அடைந்தானா என்றாள். அப்பொழுது அவன் தன் முகத்தை அந்த ஜன்னலுக்கு நேராக ஏறெடுத்து, என் பட்சத்தில் இருக்கிறது யார் யார் என்று கேட்டதற்கு 2-3 பிரதானிகள் அவனை எட்டி பார்த்தார்கள். அப்பொழுது அவன், அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய இரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெளித்தது. அவன் அவளை மிதித்து கொண்டு உள்ளே போய் புசித்து குடித்த பின்பு, நீங்கள் போய் சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை அடக்கம் பண்ணுங்கள், அவள் ஒரு ராஜகுமாரத்தி என்றான். அப்போ என்ன கிடைச்சுதான் அதுல? தலை, ஓடு, கால்கள், உள்ளங்கை, இது தவிர ஒண்ணுமே இல்லையா. இப்ப எப்படி பாருங்க, கர்த்தர் எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை நிறைவேறினது என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாக நாம் இருந்தோம். இப்படி துணிகரம் கொள்ளும் போது, பிறருடைய பொருளை இச்சிக்கும் போது, குடும்பமாக வஞ்சிக்கும் போது, ஒருவேளை கணவனுக்கு ஆசை இருக்கலாம், மனைவிக்கு அவனுக்கு அதுக்கேற்ற ஞானம் இருக்காது. சில மனைவிமார் என்ன செய்வாங்க, எப்படி அதை வஞ்சிக்கலாம் என்று சொல்லி அவர்கள் சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஆலோசனைகள் அது தேவ பயமற்றது என்பதை கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காம சொல்லி கொடுப்பாங்க.
ஒரு வேளை அது நிமித்தம் அவர்களுக்குள்ள இருக்கிற அவர்களுக்கு உடையதை வஞ்சித்து திருடி கொள்ளலாம், எடுத்துக் கொள்ளலாம், அபகரித்துக் கொள்ளலாம், வேணும்னா அந்த மனுஷனை கூட சாகடித்து போடலாம். ஆனா அந்த தீவை மட்டும் தேவன் என்றுமே மறக்க மாட்டார். இன்னைக்கு நாம நினைக்கலாம், எல்லாம் தப்பு செஞ்சுட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லி வாரத்துக்கு ஒரு முறை ஆண்டவர்கிட்ட வந்து கன்ஃபஸ் பண்ணிடலாம், அறிக்கையிடலாம் அப்படின்னா நம்ம நினைச்சோம்னா நிச்சயம் அது கிடையாது. ஆண்டவராகிய கர்த்தர் அதான் சொல்லுகிறார், இந்த இரத்தப்பழி என்ன செய்யக்கூடாது, யார் மேலேயும் இருக்கக்கூடாது. அதாவது நான் உனக்கு இருளிலே சொல்லுகிறதை வெளிச்சத்திலே சொல்லிவிடு, இல்லைன்னா அவருடைய இரத்தப்பழி நான் உன்னிடத்திலே கேட்பேன், நீ சொல்லியிருந்தா அவர்கள மனம் திரும்பி இருப்பாங்க என்று சொல்லி உன்னிடத்திலே அந்த இரத்தப்பழியை கேட்பேன்னு சொல்றாரு. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, உங்களை யாரை குறிச்சு இரத்தப்பழி என்கிட்ட தேவன் கேட்கவே மாட்டார். இவர்களுக்கு இருளிலே, வேதனையின் நடுவிலே, பாடுகளின் நடுவிலே, உபத்திரவத்தின் நடுவிலே, கண்ணீரின் நடுவிலே நான் கடந்து செல்லும் போதெல்லாம் கற்றுக் கொடுத்தது, இருளிலே கற்றுக் கொடுத்தது, சிறைச்சாலையிலே கற்றுக் கொடுத்தது, பல வகை பாதையிலே போகும்போது கற்றுக் கொடுத்தது எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே பிரசங்கித்து விட்டேன். உங்களுடைய இரத்தப்பழியை தேவன் என்கிட்ட கேட்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லுகிறார். அதே மாதிரிதான் வேதத்தில் உள்ள வசனங்கள், தினந்தோறும் ஆசீர்வாதமான வசனங்களை வாசிக்க நமக்கு ஆசைதான். இருந்தாலும் கூட 10 கட்டளைகள்ல ஒரு கட்டளை என்ன? பிறர் பொருளை இச்சியாதிருப்பாயாக. சில பேர் விதவைகளுடைய வீட்டை பட்சிக்க நினைப்பாங்க. திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளுடைய வீட்டை பட்சிக்கிறது ஒரு சிலருடைய நோக்கமாக இருக்கும். அக்க பக்கத்துல உள்ள ஜனங்கள் எத்தனையோ வீடுகள் வாசல்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனாலும் அந்த எல்லைகளை அவங்க விரிவுபடுத்திக் கொள்ள வேண்டுமா? அதனால என்ன செய்வாங்க, எப்போதும் அந்த விதவையா இருக்கிறவங்க, திக்கற்ற பிள்ளைகள், வாய் எதிர்த்து பேச தெரியாத பிள்ளைகள், ஒருவேளை வழக்காட அறியாத பிள்ளைகள், இந்த நாபோத்த பாரி கூட பேச தெரியாத பிள்ளைகளா இருப்பாங்க. அவங்களுடைய சொத்தை எப்படி அபகரிக்கிறது, இரவும் பகலும் இதே சிந்தனை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் நினைத்து பார்த்தோம், நாம் ஒருவருக்கும் நாம் துரோகம் பண்ண மாட்டோம், பிறர் பொருளை இச்சிக்க மாட்டோம். நமக்கு உள்ளதை நினைத்து நாம் தேவனுக்கு நன்றியோடு கூட ஸ்தோத்திரம் பண்ணி சந்தோஷமா இந்த உலகத்திலே வாழ்வோம். இந்த உலகத்துல இவ்வளவு சொத்துக்களையும் சேர்த்து பிறரை அடிச்சு உதச்சி கொலை பண்ணி சம்பாதிக்கிற பணமும் சொத்தும் நகைகளும் அது என்னத்துக்கு உதவும்? நாம் மரிக்கும் போது எதையும் கொண்டு போக போறது கிடையாது. என்னதான் பெரிய பணக்காரர்களா இருந்தாலும் ஒருவேளை பத்திரத்தை எடுத்து உங்களுடைய கல்லறையில வைத்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் கிடையாது. அதை அனுபவிக்க உங்க பிள்ளைகள் நல்லவர்களா இருந்தா கொஞ்சம் அனுபவிப்பாங்க, எல்லாம் வித்து தீர்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது போல 10 கட்டளைகளில் ஒரு கட்டளை, இதை மறந்து போகாதே என்று சொல்லுகிறார். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த செய்தியை கேட்ட நாங்க ஒருவேளை எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, எங்க பிள்ளைகளோ, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் பெற்றோரோ, யாராகிலும் இப்படிப்பட்ட ஒரு இச்சை என்கிற பாவத்திலே விழுந்து ஆண்டவரே இந்த ஆண்டவரே, யேசபேல் தகப்பனை ஆகாப் போல தரம் கெட்ட செயல்களை செய்யாதபடி கர்த்தாவே ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை இவர்கள் இன்று கேட்டிருக்காங்க. மனம் திரும்ப உதவி செய்யும். எதை நாங்கள் விதைக்கிறோமோ அதை தான் அறுப்போம் என்பதை உணர்ந்து, ஒருவேளை கர்த்தரை அறிந்த பிள்ளைகளா இருக்கலாம், அறியாத பிள்ளைகளா இருக்கலாம். நான் மட்டும்தான் ஆண்டவர் அறிஞ்சிருக்கேன், என்னுடைய கணவன் ரட்சிக்கப்படலை என்னெல்லாம் சொல்லி தப்பிக்கிறதுக்கு எந்த சந்தர்ப்பங்களும் இல்லை. ஒண்ணுமே முடியலன்னா உபவாசித்தாவது ஜெபித்து அந்த காரியங்களை ஆண்டவரே அதை வெட்டி விட்டுருக்கலாம், வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆண்டவரே, அந்த சாக்கு போக்குகளை நீர் வெறுக்கிறவர், மனம் இறங்கி ஆண்டவரே இப்படிப்பட்ட பாதையில ஏற்கனவே சென்ற பிள்ளைகள் மனம் திரும்ப ஒருவேளை நீங்க சந்தர்ப்பம் கொடுத்தா ஆழமாய் மனம் திரும்பும் போது நீர் மன்னிப்பீர் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் தாமே உடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீர், என்னோடும் எங்களோடு பேசியிருக்கிறீர். ஜாக்கிரதையோடு இருந்து தேவனுடைய பரிபூர்ண நன்மைகளை சுதந்திரித்து வாழ, எங்கள் சந்ததிக்கு சாபங்களை விட்டு செல்லாதபடி ஆண்டவரை உண்மையே அன்பு கூர்ந்து வாழ்ந்து 1000 தலைமுறைகளுக்கு நன்மைகளையே இரக்கத்தையே தயவையே விட்டு செல்லும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நினைந்தருள செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆமென்.